வணக்கம்ண்ணே.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வணக்கம். இப்போ ஆன்மீக வாழ்க்கையில் வந்து எல்லாரும் வந்து அமைதியாக இருங்க, அமைதியாக உள்ளாந்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ப பண தேவை இருக்குது, மற்றபடி குடும்ப சூழ்நிலையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி நம்மளால் அமைதியாக வாழ முடியும்?
ஓகே, இது இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய முக்கியமான கேள்வியாக கூட இருக்கு இருக்கும், கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை அப்படின்றது காலில் சக்கரம் கட்டிட்டு வேகமா ஓடக்கூடிய விஷயமா தான் இருக்கு.
ம்.
தேவைகள் அப்படின்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேறுபட்டு ஒன்று ரெண்டுன்னு இல்லை, நிறைய கிடக்கு.
ம்.
வீடு, காரு, பணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய லக்ஸரி லைஃபு, அதுவும் இன்னைக்கு இருக்க மீடியா நம்ம முன்னாடி காமிக்கிற விஷயத்தெல்லாம் மனசு ஆசைப்பட ஆரம்பிச்சிருது.
ம்.
அதை நோக்கி ஓடும் போது நம்ம எப்படி அமைதியா இருக்க முடியும்?
ம். ம்.
அதுல ஆன்மீகம் அப்படின்றது நமக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்க முடியும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு பரவலா எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு. ஆன்மீகத்தை விட்டு விலகி போறதுக்கான காரணம் கூட இந்த கேள்வியா தான் இருக்கு.
ம்.
நம்ம அமைதியா உட்கார்ந்துட்டோம்னா நம்மளுடைய ஆசைகளை எப்ப பூர்த்தி செஞ்சுக்கிறது?
ம்.
கிடைச்சது ஒரு வாழ்க்கை, இதுல அமைதியா உட்கார்ந்து என்ன பண்ண போறோம்?
ம். ம்.
ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பட் ஏன் அமைதியா இருக்கணும்? ஆன்மீகம் ஏன் அமைதியை மட்டும் நம்ம முன்னாடி கொண்டு வருது? தியானத்துல வந்து மனசை அமைதியா வச்சுக்கோங்க, எண்ணங்களோட செதற விடாதீங்க, ஆஹ் பயணப்படாதீங்க அப்படின்னு சொல்லுதுன்னா, இப்ப உதாரணத்துக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இயக்கங்கள் மேலதான் நமக்கு ஆசை இருக்கு.
ம். ம்.
அதானே உண்மை. ஒரு பெண்ணா இருக்கலாம், இல்லாட்டினா ஒரு ஆபரணங்களா இருக்கலாம், இல்லாட்டினா வீடா இருக்கலாம்.
ம். ம்.
இது எல்லாமே உலகத்தின் இயக்கங்கள்.
ம்.
ஸோ அதுல எப்படி நம்ம அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கும்போது இதெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்றதான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஏன்னா நம்ம ஓடுறோம்ல, சக்கரம் கட்டிட்டு எவ்வளவு வேகமா ஓடினாலும் ஆசைப்பட்டதெல்லாம் அடைய முடியுதா?
ம்.
அனுபவிக்க முடியுதா? ஏதாவது ஒண்ணுக்குள்ள சிக்கிட்டோம்னா அதுல இருந்து மீள்றதுக்கே பெரும்பாடா இருக்கு. வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு லோன் போடுறோம், ஆசைப்பட்ட வீட்டை கட்டிடுவோம், அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள அமைதியா உட்கார முடிய மாட்டேங்குது. அந்த லோன் அடைக்கிறதுக்கே அடுத்த இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கை முடிஞ்சு போயிருது. இதை அடைக்கிறதுக்குள்ள உடம்போட ஆரோக்கியமும் முடிஞ்சு போயிருது.
ம்.
இதுல நம்ம ஆனந்தம் எங்கிட்டு இருக்கு? அப்ப அமைதி அப்படின்ற ஒரு விஷயத்த நீ கையாண்டு பழக ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா அமைதிக்குள்ளதான் இது எல்லாமே இருக்கு.
ம். ம்.
இப்ப அமைதின்றது எதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிரபஞ்ச இயக்கங்கள் எல்லாம் எங்க இருக்கு? பேர் அமைதிக்குள்ளதானே இருக்கு.
பேர் அமைதி.
அப்ப இந்த இயக்கங்கள் எல்லாம் எங்க இருக்கோ அதுல நீ இருந்தா தானே அது எல்லாம் உனக்கிட்ட இருக்கும்.
ம்.
இப்ப வாழ்க்கை வாழணும், ஓடுற ஓட்டம், அனுபவிக்க வேண்டிய விஷயம் எல்லாமே ஒரு இயக்கம்னு வச்சுக்கோ.
ம்.
இந்த பிரபஞ்ச இயக்கங்கள் நியதிகளோட உட்பட்டது. இது எல்லாம் உனக்கிட்ட வரணும். ஏன்னா இப்ப நீ தான் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க, மக்கள் தான் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம கிட்ட வருதா அப்படின்னு கேட்டா இல்ல.
ம்.
பணம் பண்ணணும்னு ஓடுறவங்க கிட்ட பணம் சேர மாட்டேங்குது. ஆனா பணம் பணத்தை பத்தி சிந்திக்காம ஏதோ ஒரு விஷயத்துக்காக பயணப்படுறவங்க கிட்ட பணம் சே அதிகமா சேருது. காரணம் என்னன்னா, அவங்க வந்து தியானத்துல இருக்காங்களோ இல்ல ஸ்பிரிச்சுவலுக்குள்ள இருக்காங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எந்த செயல் செய்யறாங்களோ அதுல மட்டும் மனசை நிறுத்தி அமைதியா பயணப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை தாண்டி இன்னொன்னு வந்து நினைக்கிறது, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், பணத்துக்காக ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணங்களை வந்து இன்னைக்கு ஒண்ணுல, நாளைக்கு ஒண்ணுல, நாளானைக்கு ஒண்ணுல அப்படின்னு மாத்திக்கிட்டே இருக்க மாட்டாங்க. எப்போ நாம வந்து ஒரு தியானத்துக்குள்ளேயோ இல்ல ஆன்மீக சம்பந்தமா பக்திக்குள்ளேயோ போய் மனதை அமைதியா வச்சுக்க கத்துக்கிறோமோ அந்த டயத்துலதான் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒண்ணு. ரெண்டாவது, டிசைட் பண்ண ஒண்ணுக்குள்ள நம்ம சீரா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பயணப்பட முடியும்.
ம்.
ஒரு விதை போடுறோம், தண்ணி ஊத்துறோம், பாதுகாக்கிறோம், பராமரிக்கிறோம், நாலு நாள் பண்ணிட்டு விட்டுட்டா அது நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருமா?
ம். பலன் ம்.
ஒரு நாற்பது நாள் நீ பண்ற, கொடுத்துருமா?
கொஞ்சம் முன்னேறி இருக்கும்.
வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் விட்டுற, அது என்ன ஆகும்?
காஞ்சு போயிடும்.
வாடி போயிரும்ல.
ம்.
அதே மெத்தேடு தான் இங்க வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த நீங்க அடையிறதுக்காக ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கன்சிஸ்டன்ட்லியா நகரணும் அப்படின்னம்னா உங்ககிட்ட வந்து ஒரு உறுதி, அமைதி, வைராகியம் இருக்கணும்.
ம்.
அது எங்க இருந்து கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா தியானத்துல இருந்து கிடைக்கும். தியானம் அப்படிங்கிறத வந்து இங்க என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு விலகி போறதுன்னு நினைச்சுக்கிறாங்க. பட் அப்படி கிடையாது. இப்ப நம்ம பகல் ஃபுல்லா வேலை பார்க்குறோம், நைட் நேரத்துல என்ன பண்றோம்?
தூங்கும்.
இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தூங்குறோம். அப்பதான் மறுநாள் ஃபுல்லா நம்மளால அந்த வேலையை வந்து ரெகுலரா பண்ண முடியும்.
வேலை. ம்.
இப்போ ஒரு நாள் பகல் ஃபுல்லா வேலை பார்க்குறோம், ஐயா பகல் ஃபுல்லா வேலை பார்த்தா ஒரு ஐநூறுரூவா கிடைக்குது, அதே போல நைட்டு ஃபுல்லா வேலை பார்த்தா இன்னொரு ஐநூறுரூவா கிடைக்குமே அப்படின்றதுக்காக தொடர்ந்து பார்த்தா மறுநாள் காலையில வேலை பார்க்க முடியுமா?
முடியாது.
இல்ல அன்னைக்கும் பார்த்துட்டாலும் அடுத்த நாள் நைட்டு வேலை பார்க்க முடியுமா?
ம்.
அப்ப அந்த உடம்புக்கு அப்படிங்கிறதுக்கு ஃப்ரீ தேவைப்படுது, ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுது அமைதியா இருக்கிறதுக்கு. அப்பதான் அடுத்த நாள் அது வந்து ஆக்டிவா வேலை செய்ய முடியும்.
ம்.
இதே மெத்தட் தான் மனதுக்கும்.
ம்.
இப்ப இந்த உடல் அப்படின்றது எதை தொட்டு ஓடிக்கிட்டு இருக்கு? மனதை தொட்டு தான். மனதுல வரக்கூடிய எண்ணங்கள் தான், ஆசைகள்லாம் இங்க பரிணமிக்குது.
ம்.
ஸோ அதை அடையணும், அது சொல்லாவோ செயலாவோ மாறணும் அப்படின்னம்னா அந்த மனம் அப்படின்றது தெளிவா ஆரோக்கியமா ஆக்டிவா இருந்தா மட்டும்தான் அடைய முடியும்.
ம்.
ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? பகல் ஃபுல்லா வேலை பார்த்தாலும் நினப்ப வந்து ஆசைகள்ல மிதக்க விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நைட்டு தூங்கினாலும் கனவுல ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த தூக்கத்துலனாச்சும் அமைதியா இருப்போமான்னு கேட்டோம்னா மேக்சிமம் பேரை நான் ஐடி ஃபீல்ட்லாம் நான் ஆளுங்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, தூக்கமே அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசுக்கு முன்னாடி இருந்திருக்கும்ல தூக்கம், அந்த தூக்கமே இல்லைன்றாங்க.
ம். ம். ம்.
என்ன நான் யோசிக்கிறேனோ என்ன வேலை பார்க்குறேனோ அதை சம்பந்தமா யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கு மனசு. தூங்குனாலும் அவ்வளோ டிப்ரெஷன்ஸ் எங்ககிட்ட இருக்கு, தூக்கம் இல்லாத அந்த ஒரு நிலை எங்ககிட்ட நீடிக்குது.
ம்.
இப்போ வெள்ளையகிரி ஏறி போனோம்ல, அப்ப கூட நம்ம கூட ஒருத்தர் புதுசா வந்திருந்தார் ஐடி ஃபீல்டில், அவர் சொல்லிட்டு இருக்காரு, நான் நிம்மதியா தூங்கி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு எனக்கு தெரிலங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அப்ப என்னன்னா இந்த மனதுக்கு நம்ம வந்து ஒரு அமைதியை கொடுக்கல, ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான டயத்தை கொடுக்கல, அது ஆக்டிவா செயல்படுறதுக்கான எந்த ஒரு அட்மாஸ்பியரையும் அதுக்கு உருவாக்கி கொடுக்கல.
ம். ம்.
அதனாலதான் நம்மளால வந்து ஒரு விஷயத்த வந்து நினைக்க தெரியுது, ஆசைப்பட தெரியுது, ஆனா அதை அடை அடைய தெரிய மாட்டேங்குது.
ம்.
அடைஞ்சாதானே அனுபவிக்க முடியும். அப்ப வந்து மனம் அப்படின்றதுக்கு காலையில ஒரு மணி நேரம், ஈவினிங் ஒரு மணி நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுக்கு நீ எந்த எண்ணங்கள் கூடயும் அலைய விடாம தூங்க விட்ட, தூங்குறதுதான் விழிப்போட தூங்கக்கூடிய ஒரு தூக்கம் தான் தியானம்ன்றது.
ம்.
உடல் தூங்குறது ஓகே, மனதை தூங்க வைக்கிறதுக்கு ஒரு பயிற்சி தேவையில்லை, அதுதான் தியானம்.
ம்.
அதுக்கு கொண்டு போறதுக்கு நமக்கு அதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சி, எக்ஸசைஸ் எல்லாம் தேவை.
ம்.
ஏன்னா இந்த மனதை கையாளுறதுக்கு நம்ம கிட்ட பவர் இருக்கணும்ல. ஒரு வண்டி ஓட்டணும்னா வண்டி ஓட்ட எனக்கு தெரியணும்.
ம்.
அந்த வண்டி ஓட்டுற அளவுக்கு எனக்கிட்ட வந்து ஆற்றல் இருக்கணும், சத்து இருக்கணும், உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கணும்.
ம்.
அதே போல இந்த மனதை கையாளணும்னா இந்த உடம்புக்கு ஒரு சத்து தேவை, ஒரு கையாளும் திறன் தேவை. அதுக்கு எக்ஸசைஸ் பிராணாயாம கை கொடுக்கும்.
ம்.
கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மனதை வந்து எந்த எண்ணங்களோடையும் அடாப்ட் பண்ணாம ஒரு ஒரு மணி நேரம் இல்ல இருபது நிமிஷம் மினிமம் ஒரு இருபது நிமிஷம் அமைதியா வச்சுக்க முயற்சி செஞ்ச, அமைதியா இருக்கோ இல்லையோ, ஒரு ஆயிரம் எண்ணங்கள்ல ஒரு இருபது நிமிஷத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோ ஒரு கணக்குக்கு. நீ அமைதியா வச்சுக்க முயற்சி செய்யும் போது ஐநூறு அது குறைஞ்சிருக்குன்னா அந்த மீதி ஐநூறு இல்லாம இருந்திருக்கும்ல. அந்த ஆற்றல் அப்படின்றத அடுத்து உனக்கு அன்னைக்கு நாள் முழுக்க அந்த மனம் நீ என்ன செய்யறியோ அதுல மட்டும் ஒன்றுபடுத்தி நிறுத்தி வச்சுக்கிறதுக்கு உனக்கு துணை புரியும். இப்ப நாற்பது நாள் கண்ணும் கருத்துமா ஒரு செடியை தண்ணி ஊத்தி பாதுகாத்து பராமரிச்சு அடுத்து ஒரு நாலு நாள் பார்க்காம விட்டா வாடி போறது போல, நீ வாழ்க்கையில அடைய வேண்டிய விஷயத்துக்கு எந்த செயலோ அது எது வேணா இருக்கலாம், அதை வந்து தொடர்ச்சியா செய்ய செய்யதான் அந்த செயல் வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப இன்னைக்கு சாப்பிட்றோம், நாளைக்கு சாப்பிட்றோம், நாளான்னைக்கு சாப்பிட்றோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுட்டு நா- நாலு நாளைக்கு சாப்பிடாம இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அமைதியா வேலையை மட்டும் பார்க்க முடியாது. அதே போல இந்த தியானம் அப்படின்றத ஒவ்வொரு நாளும் நம்ம இது ஒரு மணி நேரம் செஞ்சுக்கிட்டு இருக்க இருக்க அந்த ஒவ்வொரு நாளும் நாம அடைய வேண்டியது. ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் சாப்பாடு வேணுங்கிற மாட்டோம், நம்மளுடைய தேவைகளும் தேவை.
ம்.
வீடும் ஒவ்வொரு நாளைக்கும் தேவை, காரும் ஒவ்வொரு நாளைக்கும் தேவை, பணமும் ஒவ்வொரு நாளைக்கும் தேவை. இப்போ ஒவ்வொரு நாளைக்கும் இந்த உடலுக்கு மனதுக்கு அப்படின்றதுக்கு ஓய்வும் தேவை.
ம்.
இப்போ தூக்கத்துக்கு கொடுக்குற மாட்டோம், தியானத்துக்கும் நம்ம டைம் ஒதுக்கி ஆகணும். இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா இந்த பிரபஞ்ச இயக்கங்கள் அனைத்தும், இந்த பிரபஞ்ச அறிவு செல்வங்கள் அனைத்தும், இப்ப பணம் அப்படின்றது எங்க யாருக்கு கிடைக்குது? அறிவு உள்ள இடத்துக்கு தானே கிடைக்குது.
அறிவு உள்ள
அறிவோட யாரு விழிப்போட பயணப்படுறாங்களோ அவங்க கிட்ட தானே அந்த வெல்த் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு, ஹெல்த் அப்படின்றது சூப்பரா இருக்கு.
ம்.
அப்ப இந்த அறிவு எல்லாம் எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா அமைதியில தான் இருக்கு.
ம்.
ஒட்டுமொத்த பிரபஞ்ச இயக்கமும் ஏதோ ஒரு அறிவோட தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த அறிவு எல்லாம் இருக்கக்கூடிய பேர் அமைதியில தான் இந்த யூனிவர்சல்ல இருக்கு மொத்த இயக்கங்களும். அப்ப அந்த அமைதியா இருக்க நாங்க நாம முயற்சி செய்யும் போது அந்த ஃப்ரீக்வன்சியானது நம்ம கிட்ட நீடிக்க நீடிக்க இருக்க அறிவு இயக்கம் எல்லாம் நம்ம கிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்கா தெரியும். உதாரணத்துக்கு இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பேசினேன் ஃபர்ஸ்ட், இடையில என்ன பேசினேன், இப்ப என்ன பேசினேன்னு எனக்கு தெரியாது, கேட்டுக்கிட்டு இருக்கேன் உனக்கு தெரியாது. ஆனா அமைதியா ஒருத்தன் செவனேன்னு உட்கார்ந்து இருக்கான்னு வச்சுக்க, கேட்காம கூட அவனுக்கு நம்மளை விட அதிகமா கிரகிச்சிருப்பான். அது கேட்கணும்னு கேட்காம இருக்கிறவன் இருக்கிறவனை நான் சொல்ல வரேன். அமைதியா மட்டும் அங்கிட்டு உட்கார்ந்துருக்கான், ஆனா அவனுக்கு இப்ப நீ என்னை பார்த்து கேட்கறத காட்டிலும் அதிகமா அவனுக்கு வந்து கிரகிச்சிருக்கும். அப்போ ஒருத்தன் அமைதியா இருக்கும்போது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய தன்மை அவன்கிட்ட இருக்கு. அந்த நிலைக்கு தான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் பக்தி அப்படின்றத வந்து மக்கள்கிட்ட மனிதர்கள்ட்ட கொண்டு போக சொல்றது. ஏன்னா மக்கள் விரும்புற எல்லா விஷயத்தையும் ஓடி அடையவே முடியாது. ஓடணும் அப்படின்னோம்னா நம்ம ஒளிஞ்சுதான் போவோம், உக்காந்தோம் அப்படின்னோம்னா அது நம்ம கிட்ட வந்து உட்காந்துக்கும். இதுதான் இயற்கையோட நியதி, ஆஹ் நடக்கக்கூடிய செயலும் சரி. ஏன்னா இன்னைக்கு ஜெயிச்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுப்பாரு, பணத்தை நோக்கி அவங்க ஓடினாங்களான்னு கேட்டேன்னா அவங்க ஓடி இருக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு அது தேவையா இருந்திருக்கும். பட் அவங்களுடைய கனவுகள் ஏதாவது ஒண்ணா இருந்திருக்கும். அந்த கனவுல மட்டும் தன்னுடைய மனசையும் உடலையும் உயிரையும் ஒன்றிணைக்க வச்சிருப்பாங்க. விஞ்ஞானியா இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி, அதுல மட்டும் அட்டாச் ஆகி நிலைச்சு நின்னதுனால, அதுலயே நீடிச்சதுனால, ஒவ்வொரு நாளும் அதுக்கான முயற்சியிலேயே இருந்ததுனால அதுல ஜெயிச்சிருப்பாங்க. அந்த விஷயம் அவங்க கிட்ட மத்த எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருக்கும். அது போல நாம வந்து நமக்கு என்ன பிடிக்குது என்ன தேவை அப்படின்றத வச்சு இந்த மனசை அமைதியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா எவ்வளவோ விஷயத்த கத்துக்கிட்டு இருப்போம். நீ ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துக்கிட்ட போய் நூறு பேரும் ஏதோ செயல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனா நீ மட்டும் அமைதியா மட்டும் இருந்துட்டு வா, அந்த நூறு பேர்த்தோட நாலேஜ் உனக்கிட்ட வந்திருக்கும். நீ அமைதியா இருந்திருந்தாவே, நீ இதெல்லாம் எடுத்துக்கணும்னு எழுதிக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட உன் மைண்ட்ல ஏறாது. நீ செவனேன்னு அமைதியா இருந்திருந்தேன்னா அது எல்லாம் உன்கிட்ட உட்காந்துருக்கும். அந்த அளவுக்கு மனுஷங்கிட்ட பவர் இருக்கு. அந்த பவர் அப்படின்றது எப்பவும் ஆக்டிவா இருக்கிறதுக்கு அமைதி அப்படின்றது இந்த மனசுக்கும் அறிவுக்கும் தேவை. அப்படி இருந்தா மட்டும் இது எல்லாமே அதோட ஒட்டிக்கும். அதனாலதான் இந்த ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறதுக்குள்ள உள்ள நுழையும் போது மனசை கையாளுறதுக்காக அந்த மனசு அமைதியோட இணைஞ்சு அறிவின் அமைதியோட நிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான வழிமுறைகள், பயிற்சிகள்னு நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த முதல் கேள்விக்கான பதில். ஒரு மனிதன் அமைதியா இருந்துட்டாவே அவன் உலகத்தை ஆளக்கூடிய தன்மை அவன்கிட்ட இருக்கும். பொறுமை என்னமோ சொல்லுவாங்கல்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு, அதுதான் உண்மை.
பொறுத்தா பூமி. ம்.
பொறுமை அப்படிங்கிறது பேர அமைதியோட எல்லாத்தையும் ஏத்துக்கிறது. இப்போ ஒருத்தவங்க உன்கிட்ட வந்து பேசுறாங்க, உனக்கு கோபம் வருது, நீ திரும்பி திட்ட ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா பொறுமை இழந்துடுற, அமைதி இழந்துடுற. அந்த இடத்துல என்ன பண்ணுவேன், எதையுமே உன்னால நிதானமா பண்ண முடியாது, ஏத்துக்க முடியல.
பொறுமையா இருக்கு.
அந்த இடத்துல எதையுமே ஏத்துக்காம இருந்ததுனால அமைதியா இழந்துடுற, எதையுமே அங்கனக்குள்ள வந்து சாதிக்க முடியாது உன்னால.
ம்.
கோபத்தை மட்டும்தான் வெளிப்படுத்திருக்க முடியும். அதுவே நீ பொறுமையா இருந்தேன்னு வச்சுக்கோ, அமைதியா இருந்துட்ட அப்படின்னா அவங்க சொன்ன விஷயம் எல்லாமே ஏத்துக்கிட்டு இருந்திருப்ப. எதுக்கு ஏன் அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஆராயக்கூடிய தன்மை, அலசக்கூடிய தன்மை, தெளிவா ஆஹ் பதில் சொல்லக்கூடிய தன்மை அப்படின்றது அங்க நீடிக்கும். ஸோ அமைதி அப்படின்றது எல்லா சூழல்லையும் எல்லா நிலைகள்லையும் தேவைப்படக்கூடிய ஒண்ணு. அதை கொடுக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்றது பக்தியா இருக்கு, ஸ்பிரிச்சுவலா ஆன்மீக பயணமாகவும் இருக்கு. ஸோ அதை ஒவ்வொரு மனிதனும் எடுத்துக்கிட்டான் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு என்ன தேவை உண்மையிலேயே,
உடுக்க உடை, உணவு, இருப்பிடம்.
இதையெல்லாம் கிடைச்சிச்சுன்னா என்ன கிடைக்குது? மனசுக்கு அமைதி தான். இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஐபோன் மேல ஆசை வந்ததுக்கு அப்புறம் மனம் வந்து அந்த அவால இருந்து அமைதியாயிருது.
ஆமாம். ம். ம்.
அந்த அமைதிக்காக தான் ஐபோனே ஒழிய அந்த ஐபோன்ல இருந்து நமக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை.
ம்.
இந்த மனம் அமைதியாக்கக்கூடிய தன்மை ஒருத்தன்ட்ட கிடைச்சிருச்சுன்னா இங்க எந்த பொருளும் வந்து அவனை அமைதிப்படுத்த தேவையில்லை.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அமைதி இருக்கிறதுனால அவன் எப்பவுமே ஆனந்தமா இருப்பான்.
அவனுக்கு இங்கேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள் தேவையில்லை.
உம் ஆமா, வீடு கட்டணும்ன்ற ஒரு அவா இருக்கு, ஆசை இருக்கு.
ம். ம்.
அது இருக்கிற வரைக்கும் மனம் அமைதி இல்லை.
ம்.
வீடு கட்டி முடிச்சோன்னா அந்த அமைதி கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறி. ஆனா அந்த ஒரு அமைதி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த திருப்தின்றது இருக்கு.
ம்.
அந்த அமைதியை தானா உருவாக்கிக்கக்கூடிய தன்மை ஒருத்தன்ட்ட வந்துருச்சு அப்படின்னா வீடு இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி அவனுடைய மனம் ஆனந்தமா அமைதியா இருக்கிறதுக்கான ஒரு சூழல்ல, கோபுரத்துல இருந்தாலும் சரி குப்பமேட்டுல இருந்தாலும் சரி, மனசுக்கு அமைதி இருந்துச்சுன்னா அவன் இன்பவாதி இன்பவாதி தான், பணக்காரன் தான்.
ம். சரி.
வேற எதுவும் கேள்விகள்?
இப்ப அமைதியும் நிம்மதியும் ஒண்ணா?
அதாவது அமைதி அப்படிங்கிறது இந்த நிமிஷம் நான் ஒரு விஷயத்த பேசுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அமைதி கிடைக்குதுன்னா அமைதி.
ம். ம்.
அடுத்த நிமிஷம் ஏதோ ஒரு தேவைகள்னால இந்த அமைதி இல்லாம அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டேன்னா அது அமைதி கிடையாது. அப்ப அமைதி நீடிக்கக்கூடிய நிலை நிம்மதி.
ம். எவ்வளவு காலம் அது நீடிக்குதோ அவ்வளவு காலம் நம்ம நிம்மதியா இருக்கோம்.
பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் நான் அமைதியா மட்டும்தான் இருக்கேன், எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆட்பட்டு ஆரவாரம் பண்ணல, ஆவேசம் படல அப்படின்னா அது வந்து நிம்மதியா வாழ்றேன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
ஒரு நாள் அமைதியா இருக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்த படிக்கிறோம், ஏதோ ஒரு விஷயத்த கேட்கிறோம், மனம் அமைதியாகுது.
ம். ம்.
மறுநாள் திரும்ப அதை மறந்துட்டு குடுகுடுன்னு பணத்தை நோக்கியோ இல்ல பாசத்தை நோக்கியோ ஓடி அமைதியை இழந்து கத்துறோம், கோவப்படுறோம், கவலைப்படுறோம் அப்படின்னோம்னா அதுக்கு பேர் அமைதி கிடையாது.
ம்.
அப்ப நிம்மதியான வாழ்க்கை அப்படின்றது அது கிடையாது.
ம்.
அப்பப்போ வந்து போற நிலை, ஆஹ் நிரந்தரம் இல்லாத நிலை அப்படிங்கிறது நிம்மதியான வாழ்க்கை இல்ல.
ம்.
அமைதின்றது எந்த சூழல், கோபமோ கோபமும் இல்லை, ஆஹ் கவலையும் இல்லை, அமைதியா மட்டும் நீடிக்கக்கூடிய எந்த சூழல் வந்தாலும் அவன் வந்து நிதானமா இருப்பான் தெரியுமா, அதுதான் நிம்மதியான வாழ்க்கை.
ம். ம்.
நிரந்தரமான அமைதி அப்படிங்கிறது தான் இங்க நிம்மதின்னு சொல்லப்படுறது.
ஓ, எவ்வளவு காலம் அது நீடிக்குதோ அமைதி, அது நிம்மதியா மாறும்.
உம் உம்
ம். இப்போ ஒருத்தன்ட்டானே உடல் வந்து இப்ப பணம் இருந்தாலும் உடல் பாதிப்பு இருக்கு, ஒரு செயலை செய்ய முடியல, உடல் பாதிச்சதுக்கு அவனால அமைதியா இருக்க முடியுமா?
ஆக்சுவலா பார்த்தா இந்த உடல் நான் அப்படின்ற எண்ணம் இருக்கிற வரைக்கும் அமைதியா இருக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா இந்த உடல் அப்படிங்கிறது பிறந்தப்ப இந்த ஆரோக்கியம் சாகிற வரைக்கும் இருக்குமான்னு கேட்டா இருக்காது.
பேசிக்கா. ம்.
இயற்கையோட நியதியே எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் அது வளர்ந்துருச்சு அப்படின்னா அதுல வந்து காய்கனிகள் இலைகள் வந்து வளரும், நிற்கும், உதிரும்.
ம். ம். ம்.
இதுதான் இயற்கையோட நியதி.
ம்.
அதே போல இந்த உடலும் பிறந்துருச்சு அப்படின்னா சின்ன குழந்தையா இருந்து முதுமையை தொட்டுதான் ஆகும், மரணிச்சுதான் ஆகும்.
ம்.
பட் இந்த உடலை எடுத்தது எதுவோ அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னம்னா, அதுவா நாம இருந்தோம் அப்படின்னம்னா இந்த உடல் எந்த நிலையை தொட்டாலும் நமக்கு வந்து அமைதி அப்படின்றத இழக்காத நிலையா இருக்கும்.
ம். இப்ப இந்த உடலை வச்சு நம்ம அமைதியை வந்து கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த உடல் வந்து எப்ப வேணா பிணியில சிக்கலாம்.
ஆமா, ஒவ்வொரு நாளும் பிணியில தான் இருக்கு.
ஆ, சிக்கலாம். மூச்சு. ம்.
பசின்றதே பெரிய பிணி தானே. ஒரு நாளைக்கு நீ சாப்பாடு போடாம இந்த உடம்ப நீ வந்து கையாண்டு பாரு, மறுநாள் வந்து உனக்கு கை கொடுக்காது.
பிணி தானே, சோர்ந்துடும். ம். ஆமா,
அதுதான் உண்மை. அப்ப வந்து அதுவே ஒரு பெரிய பிணி. அப்ப இந்த உடல் அப்படின்றதுக்கு ஊதியம் கொடுத்துதான், வாடகை வீட்டுல இருக்கிற மாட்டோம் தான்.
பிணிதான்.
அப்ப வாடகை கொடுக்குறவன் எவன் அப்படின்ற அந்த சுயத்தை உணர்ந்துட்டோம் அப்படின்னா இந்த உடலை வந்து வெட்டி போட்டாலும் ஒண்ணும் நமக்கு வலிக்காது.
ம். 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 ஆ,
அதனாலதான் அந்த மகான்கள் வந்து சுயத்தை உணர்ந்ததுனால இங்க வந்து உடல், மனம், உயிர் அப்படின்ற விஷயத்துல ஏற்படக்கூடிய இழப்புகள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய இழப்புகளா இருக்காது.
ம்.
அவங்களுடைய சுயத்தை இழந்த நிலை அப்படின்றது இருக்காது.
ம். ஆமா, சுயத்தோட கலக்கும் போதுதான் பேரமை.
சுய உணர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உணர்வு இருந்துச்சு அப்படின்னா எந்த இடத்துலயும் அமைதி நீடிக்கும்.
ம். ம். ம்.
இல்ல இந்த உடம்பு தான் நாம, இந்த உடம்பை தொட்டு இருக்கக்கூடிய உறவுகள் தான் இந்த வாழ்க்கை அப்படின்னா இதை இழக்கிறதுக்கு யாருனாலையும் மனசு வராது.
இதானா? ம். ம். அப்
இருக்கிற ஒண்ணு இழந்துச்சுன்னா கஷ்டம் தானே.
அப்ப அப்ப மனசு ஆகும்போது அவன்கிட்ட எப்படி அமைதி வரும்?
ஆமா, அமைதி இருக்காது. அதான் உண்மையை உணரணுன்றது. அந்த உண்மையை உணர்றதுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில இன்பமா இருக்கணும்னாலும் ஒருத்தன் சுயத்தை உணர்ந்த அமைதியை தேடிக்கணும், அமைதியை நிலைக்க வச்சுக்கணும்.
உண்மையை உணரணும். ம். ம்.
உண்மையா மெய்யுணர்வுல மேன்மை நிலை அடையணும் அப்படின்னாலும் அவன் தன்னுடைய சுயத்தை உணர்ந்து அமைதியை நீடிக்க தான் வைக்கணும். இந்த இது இயல்பு வாழ்க்கையில ஒருத்தன் அமைதியா இருக்க பழகிட்டானா இன்பமயமான பேரின்ப நிலையும் அவனுக்கு கொண்டு போயிடும், அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிடும்.
ம். அந்த அப்பனா இந்த இதுக்கு உதவுறது தியானம் உதவும். உண்மையை உணர்றதுக்கு.
ஆமா ஆமா, அமைதியா ஒரு மனிதன் எப்ப இருக்க கத்துக்கிறானோ அவனுக்கு வந்து அனைத்தும் புலப்படும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாமே தெரிய வரும்.
ம். தெரியும்.
ஏன், எதுக்கு, என்ன, நம்ம எங்க இருந்து வந்தோம், இப்ப எப்படி இருக்கோம், எங்க போகணுன்ற எல்லா டீட்டெயிலும் அவனுக்கு தெரிய வரும்.
ம். ம். ம்.
அதனாலதான் அமைதியா இருக்க வைக்கிறது. ஏன்னா இருக்க இயக்கம் எல்லாம் அமைதியில தானே இருக்கு. அந்த அமைதியா நீ இருந்தேன்னா எல்லாமா நீ இருப்ப.
ம்.
வேற எதுவும்?
ம். அவ்வளோதான்.
ஓகே, இந்த வீடியோ வந்து பல பேர்த்துக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில பதிவிடுறோம். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.